சிம்பொலி ஜெகத் கஸ்பார் ஒரு தமிழ் பாதிரியார் தேவாரம் திருவாசகம் இளையராஜாவை வைத்து பாட வைத்து பதிவு செய்தார். இந்த இளையராஜா என்ற ஒரு சாக்கடை பாதிரியாருக்கு ஜெகத் கஸ்பாருக்கு தெரியாம ஒரு நிறுவனத்துக்கு வித்துவிட்டார். உனக்கு இசையுடைய குருநாதர் யார் இன்னைக்கு வரைக்கும் உன்னால சொல்ல முடியுமா? உன்னுடைய இசையுடைய குருநாதர் யார்? யா உண்மையாகவே இசை ஞானியா, இல்லை இசை பித்தனா, இசை திருடனா? ஃபுல் பாட்டிலை அடித்து கொண்டிருப்போம், ஃபுல் பாட்டிலை அடித்து கொண்டு பல விஷயங்களை மறைக்கிறேன். ரஜினியால் இளையராஜாவால் சீரழிக்கப்பட்ட கோடம்பாக்கத்து அப்பாவி கிளிகள் எத்தனை பேர்?
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
படுக்கை அறைக்கு விருந்தாக்கப்பட்ட பெண்கள், புது நடிகைகள், வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்கள், இப்படி எத்தனை? பாஜக தன்னை முழுமையாக கைவிட்டு விட்டது. பி எல் சந்தோஷ் முழுமையாக கைவிட்டு விட்டார். இப்ப யார் காலில் போய் விழுகிறாரு?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா அவர்களுக்கு ஏற்கனவே லண்டனில் போய் சிம்போனி பண்ணிட்டுலாம் வந்தார். அரசு சார்பாக அரசு விழா முத முதல்ல ஒரு சினிமா சார்ந்த விஷயங்களுக்கு நடந்திருக்குது. ஒரு அரசு விழாக்கு தகுதியானவரா இளையராஜா?
இந்த கேள்வி பலருக்கு எழுந்திருக்கு.
ம்
நீங்க சிம்பொலி ஜெகத் கஸ்பார் ஒரு தமிழ் பாதிரியார். இந்த தமிழ் பாதிரியார் என்ன பண்றாரு? தமிழர் வீடுகளில் தேவாரம், திருவாசகம், பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, இது எல்லாமே தமிழர்கள் வீடுகளுக்குள்ளே போகணும். இதற்காக இளையராஜாவை வைத்து அமெரிக்கா நியூயார்க்கில் அந்த சோனி உடைய தலைமை நிறுவனம் இருக்குல்ல, அங்கு கொண்டு போய் இவரையும் இவருடைய மகனை ஜூனியர் இளையராஜா இரண்டு பேரையும் பாட வைத்து பதிவு செய்தார். அப்போ திருக்குறள் நீங்கள் சுப்பிரபாதத்தை போல ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும், தேவாரம் இருக்கும், திருவா பத்து கோடி பேருடைய வீட்டில் எது இருக்கும்? இளையராஜாவுடைய தேவாரம், திருவாசகம், பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு, திருக்குறள் பூரா போய் சேர்ந்துடும். இதற்காக அன்றைய காலகட்டத்திலேயே உலகத் தமிழர்கள் அத்தனை பேரும் பல கோடிகளை, நான் பேர் வாரியே சொல்ல முடிய நேரம் இல்லை, பல கோடிகளை கொட்டி குவித்து தான் சிம்பொனியை இளையராஜா இசைத்தார். இசைத்து முடித்த பிறகு பிரசாத் ஸ்டுடியோவில் அவருடைய வீணை, தபலா எல்லாத்தையும் தூக்கி சாக்கடையில் போட்டான். யார்? பிரசாத் ஸ்டுடியோ உரிமையாளர் நீதிமன்ற ஆணை பெற்று எங்கே அவர் போய் எதில் பொறுக்கிட்டு வந்தார்? சாக்கடையில் பொறுக்கிட்டு வந்தார். இவருடைய இசை சாக்கடையில் கிடந்தது. இசை உருவாக்கிய இசை கருவிகள் எங்கே கிடந்தது? பிரசாத் ஸ்டுடியோ சாக்கடையில் கிடந்தது. ஏன்? அந்த இடம் எனக்கு சொந்தமானதுட்டார். அவன் கோர்ட் ஆர்டரை தூக்கி சாக்கடையில் போட்டான். அதே போலதான் இந்த இளையராஜா என்ற ஒரு சாக்கடை பாதிரியாருக்கு ஜெகத் கஸ்பாருக்கு தெரியாம ஒரு நிறுவனத்துக்கு வித்துவிட்டார். அதை உருவாக்கியது அந்த பாதிரியார் ஜெகத் கஸ்பார். பணம் கொடுத்தவன் உலகத் தமிழர். இவரே அந்த பல பேருக்கு பணம் கொடுத்தது மாதிரி இவருக்கும் பணம் கொடுத்தாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணார்? தனக்கு சொந்தமானதுன்னு ஒரு இசை வெளியீட்டு கம்பெனி எக்கோ, அதுக்கு விற்றுவிட்டார். ரெண்டு பேரும் சண்டை வந்துருச்சு. யாருக்கு? இந்த பணத்தை வைத்து அடுத்த சிம்பொலி தேவாரம், திருவாசகம், திருக்குறள் தொடர்ச்சியாக தமிழ தமிழருடைய இலக்கியங்களை பூரா இளையராஜாவுடைய இசையில் தமிழர்கள் வீடுகளுக்கு கொண்டு போவதுதான் இந்த சங்கி இளையராஜாவுடைய இசையை. அப்போ இவர் உண்மையாகவே இசை ஞானியா, இல்லை இசை பித்தனா, இசை திருடனா, இதை சொல்லுங்க. அப்போ ஜெகத் கஸ்பர் அதோடு அந்த முயற்சி கைவிட்டார். உலகத் தமிழர்களும் கைவிட்டு விட்டார்கள். அந்த நபர் தான் இந்த இளையராஜா. இந்த இளையராஜாவுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் தேவாரத்தில் கூடலூர் கம்பம் தேடி முட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த இவருக்கு நீங்கள் மலைக்கு அந்த புறம் இருக்கிற ஒரு மரையேறி மரையேறி வந்து இந்த குடும்பத்துக்கு அவங்க அண்ணன் பாவலருக்கு இந்த இசையை சொல்லி கொடுக்குறான். உனக்கு இசையுடைய குருநாதர் யார் இன்னைக்கு வரைக்கும் உன்னால சொல்ல முடியுமா? உன்னுடைய இசையுடைய குருநாதர் யார் யா? உங்க அண்ணன் பாவலருக்கு குருநாதன் யாரு? மலைக்கு அந்த பக்கம் இருந்த ஒரு பனையேறி. இதுதான் இளையராஜாவுடைய வரலாறு. இந்த இளையராஜா நான் நாலு கோடி ரூபாய்க்கு மூகாம்பிகை கோயிலுக்கு தங்க கிரீடத்தை கொண்டு கொடுத்துருக்காரு. பண்ணைபுரத்திலிருந்து பள்ளிக்கூடம் கட்டணும்னு பல நாள் அலைந்து திரிந்து உன்னால் அடித்து விரட்டப்பட்டவர்கள் உன்னுடைய கிராமத்தை சேர்ந்தவர். பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கல, நாலு கோடியை கொண்டு மூகாம்பிகை கோயிலில் கொடுத்த. ஸ்ரீரங்கம் கட்டுகிற பொழுது நீங்கள் பல கோடி சங்கராச்சாரியார் கொடுத்த. உன்னை கும்பாபிஷேகம் செய்கிற பொழுது நீ ஒடுக்கப்பட்ட பறையர் சமூகத்தை சேர்ந்தவன் என்று அடையாளப்படுத்தி உன்னை உள்ளே விடலை. உன்னை உள்ளேயே விடலை. அத்தனை முற்போக்காளர்களும் அத்தனை தமிழ் தேசிய தலைவனும் அதை கண்டிச்சான். நான் இதை இதோடு நிறுத்தி கொள்ளுகிறேன். இவர் உண்மையாகவே இசை ஞானியா, இல்லை இளைய ராஜாவா, இல்லை மேஸ்ட்ரோவா, இப்படி பல பட்டங்கள் இருக்கு. எந்த பட்டத்துக்கும் தகுதி இல்லாமல் கமல் ரஜினி வந்து சேர்ந்தா இவர் அத்தனை பட்டங்களுக்கும் தகுதியானவராக மாறிடுவாரா?
ம். ம்.
நாங்கள் குடித்து விட்டு கும்மாளம் அடிப்போம்.
இல் ம்.
ரஜினி நடந்த நான் சொல்லிட்டா நீ சொல்லட்டுமா? ஃபுல் பாட்டிலை அடித்து கொண்டு இருப்போம், ஃபுல் பாட்டிலை அடித்து கொண்டு பல விஷயங்களை மறைக்கிறேன்.
ம்.
உன்னால் சீரழிக்கப்பட்ட நடிகைகள் எத்தனை பேர்? ரஜினியால், இளையராஜாவால், மகேந்திரனால் சீரழிக்கப்பட்ட கோடம்பாக்கத்து அப்பாவி கிளிகள் எத்தனை பேர்?
ம்.
அதை அதையும் சொல்லணுமா இல்லையா? ஆ எடுத்து விட்டுருவேன், எடுத்து சொல்லிடுவேன்னா நீ உங்களை எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார், ஆ வருத்தத்தோடு சொன்னார், இவர்களை எத்தனை பேர் பின்தொடர்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள்.
ம்.
இளையராஜாவும் ரஜினிகாந்தும் மகேந்திரனும் தண்ணி அடிச்சுட்டு பீர் அடிச்சுட்டு அடுத்து என்ன, அடுத்து என்ன?
ம்.
உங்களால் உங்கள் உங்களுடைய படுக்கை அறைக்கு விருந்தாக்கப்பட்ட பெண்கள், புது நடிகைகள், வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்கள், இப்படி எத்தனை பேர் ஏதாவது உண்டா? அதையும் சொல்லணுமா இல்லையா?
ம்.
நீங்கள் தான் இந்த தமிழ் இனத்தினுடைய வழிகாட்டிகள், மேஸ்ட்ரோக்கள். முதலமைச்சர் ரஜினி ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், அது அவர் கட்சியில் சேர்வதற்காக தான் யார் வந்தா?
அண்ணாமலை.
அண்ணாமலையே வந்தாராம்.
ம்.
எப்படி இருக்கும்?
ம்.
குடித்து விட்டு கும்மாளம் அடிக்கிற கோடம்பாக்கத்து குமரிகளோடு அந்த புறத்தில் அளாவுகிற இவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய மேஸ்ட்ரோக்கள், சூப்பர் ஸ்டார்கள், இயக்குனர்கள். இந்த மகேந்திரன் தான் தேசிய தலைவர் பிரபாகரன் கூப்பிட்டு ஒரு திரைப்படத்தை படைத்து கொடுத்தா பயந்து ஒடியான்ட்டார்.
ம்.
அதான் எல்லாளன் படம்.
ம். ம்.
கேமராமேன் போய் இந்த சீமான் சைமன்லாம் போய் அந்த யுத்தம் நடந்தபோது பயந்து ஒடியான்ட்டானுங்க. அதில் ஓடி வந்தவர் தான் மகேந்திரன். ஆக திரைப்பட களிசடைகள், குடித்து விட்டு கும்மாளம் அடிப்பது, அந்த புறத்து அழகிகளோடு சல்லாபம் செய்வது, இதுதான் இவர்களுடைய அந்த புறம். அதை அவர் அத்தனை பேருக்கும் மத்தியில் வெளிச்சம் போட்டு காட்டி இவர்களை யாரும் பின்தொடர வேண்டாம்.
ம்.
தமிழர்களுக்கு நான் சொல்லுகிறேன், யாரும் இவர்களை பின்தொடர வேண்டாம். கேரளாவை போல பின்தொடருங்கள். எந்த சினிமாக்காரனுக்கு ரசிகர் மன்றம் வைக்க மாட்டான், எந்த சினிமாக்காரனுக்கு பாலபிஷேகம் பண்ண மாட்டான்.
ம். ம். ம்.
கேரளாவை போல படித்தவனாக, கம்யூனிஸ்ட அறிந்தவனாக தமிழ் ரசிகர்கள் மாற வேண்டும். ரஜினி போனானா திரும்பி பார்க்காம போ, கமல் போனானா அந்த பக்கம் எட்டி பார்க்காத, மூஞ்ச திருப்பி பார்க்காத.
ம். ம்.
இருநூறு கோடி ரூபாய் உன்னுடைய உழைப்பை சுரண்டுகிறவன். அட்டை, ரத்தத்தை உறிஞ்சுகிற அட்டை, அட்டைக்கு ஏன்டா அபிஷேகம் பண்றீங்க, பால் அபிஷேகம்?
இல்லை, இப்போ இன்னும் இப்போ நீங்களே இப்போ ஏற்கனவே சொன்னீங்க, அண்ணாமலை வந்து ரஜினிகாந்த் அவர்களை முதலமைச்சர் ஆக்கிறதா வந்தாருன்னு சொன்னீங்க. இப்போ அண்மையில் என்னன்னா, அண்ணா அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குறதுக்கான திட்டமிடுறதாகவும் அதுக்கு ரஜினி இடத்துல போய் ரஜினி இடத்துல போய் அதுக்கு போய் ஆலோசனை பெற்றதாலாம் சொல்றாங்க. அதாவது ரஜினி கிட்டவே மன்றாடி இருக்கிறார் அப்படின்லாம் சொல்றாங்க. என்ன நடந்தது சார்?
பாஜக அண்ணாமலையை தூர தூக்கி எரிஞ்சிட்டாங்க. இப்போ வழக்கு பாய போகுது. அண்ணாமலை பல ஆயிரம் கோடிகள் சொத்த பினாமியா லண்டன், துபாயில் வேலுமணி வழியாக பல கோடிகளை கொண்டு குவித்து குவித்து வைத்திருக்கிறார். இதை பாதுகாப்பதற்கு ஒரு அரசியல் அமைப்பு வேணும். பாஜக விரட்டி விட்டான். இவர் இவர் யாரா இவர் யாரை விரட்டினாரோ, கேமராவை எங்கே வச்சார், ஆடைக்குள் கேமராவை வைத்து விரட்டினாரோ அந்த கேடி ராகவன் தான் இன்னைக்கு பாஜகவினுடைய மறைமுக ஆதிக்க சக்தி. அவர் தான் யாரை வேலை வாங்குறாரு?
ம்.
நயினார் நாகேந்திரனை வேலை வாங்குறாரு. ஒரு சதவீதம் கூட அண்ணாமலையினுடைய அரசியல் உள்ளே செல்லுபடியாகாது.
ம்.
அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் விரட்டப்பட்டு விட்டார்கள். அப்போ அண்ணாமலைக்கு போக்கிடம் இல்லை, தனி கட்சி ஆரம்பிச்சு ஆகணும். பாஜக தன்னை முழுமையாக கைவிட்டு விட்டது. பி எல் சந்தோஷ் முழுமையாக கைவிட்டு விட்டார். இப்போ யார் காலில் போய் விழுகிறாரு?
ம்.
ரஜினி காலில்.
ம்.
சங்கி ரஜினி, ரஜினி பொண்டாட்டி பூராமே சங்கி குடும்பம், அவாள் இவாள் குடும்பம். அங்கே போய்ப்பா என்னை காப்பாற்றுங்கள் மோடிட்டு சொல்லின்னு இப்போ அண்ணாமலை எங்கே போய் விழுந்திருக்காரு?
ம். ம்.
ரஜினியுடைய காலடியில் விழுந்து கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார். ரஜினி யாருக்கும் உதவ மாட்டார்.
ம்.
ஆக அனாதை ஆனந்தனாக அண்ணாமலை ஐயாயிரம் கோடியோடு என்ன ஆக போகிறார், பாஜக என்ன செய்ய போகிறது, எடப்பாடி என்ன செய்ய போகிறார் என்பதை காலம் கனிந்திருந்து செய்யும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு டெல்லி பயணம் போகிறாங்க. முக்கியமாக ரெண்டு விஷயங்களுக்காக எடப்பாடி பழனிசாமி போகிறதா சொல்கிறாங்க. ஒரு பக்கம் செங்கோட்டையன் முன்னாடி போயிருந்தார், பிறகு ஜெயலலிதா அம்மையோட மகன் சொல்லிட்டு அவங்க போய் அமித்ஷாவை சந்தித்ததா செய்திகள் வருது. இப்போ தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போ போகிறாங்க. நேற்று தான் கெடு பத்து நாளும் முடிஞ்சுது. இது எப்படி சார் பார்க்குறது? இந்த பயணத்துக்கான நோக்கம் என்னவாக இருக்கும்?
இல்லை, அதாவது செங்கோட்டையனை அமித்ஷா பார்த்த பிறகு கூட்டணி வேண்டாம், ஒன்றும் வேண்டாயா இந்த முடிவுக்கு வருகிற அளவுக்கு எடப்பாடி தள்ளப்பட்டார். அதிமுக தொண்டை செங்கோட்டையனை வச்சு பிஜேபி மிரட்டுகிறதா? இப்படின்னா பிஜேபி கூட்டணிக்கு எப்படி ஓட்டு போடுவான்? பிஜேபி வேட்பாளர்கள் டெபாசிட்டே போயிடும், அதிமுக கரப்புறம் ஜெயிப்பான். இதுதான் யதார்த்த நிலை. இதை மத்திய உளவுத்துறை அமித்ஷாவுக்கு அனுப்பியதனுடைய விளைவு எடப்பாடி கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் சமரசப்படுத்துவதற்காக டெல்லி அழைத்திருக்கிறது. பதினஞ்சாம் தேதி கெடு முடிஞ்சு போச்சு.
ம்.
ஈரோட்டில் கூட ப்ரெஸ் மீட் நடத்த முடியல செங்கோட்டையன்.
ம்.
செங்கோட்டையன் வீடு வெறோச்சுன்னு போச்சு.
ம்.
அதிமுக முதலில் போய் வந்த தொண்டை அந்த பக்கம் திரும்பியே பார்ப்பதில்லை. செங்கோட்டையனுடைய நிலைமை கோபியிலேயே ஜெயிக்க முடியாது. எப்படி சசிகலா, தினகரன், டிடி, ஓபிஎஸ் இந்த பட்டியலில் செங்கோட்டையனை இணைந்து கொண்டார். இனி செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து போனது. பாஜகவினுடைய அரசியல் வாழ்க்கையும் முடித்து வைக்கப்பட்டது.
ம்.
எந்த காலத்தில் ஏடிஎம்கே தொண்டை பிஜேபி அதிமுக கூட்டு சேர்ந்தா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான். பிஜேபிக்கு தான் அதிமுக ஓட்டு வேணும். அதிமுகவுக்கு பிஜேபி ஓட்டு தேவையில்லை. பிஜேபி ஓட்டு எவ்வளோ இருக்கு? மூணு பர்சன்ட் அவாள் இவாள் தான் இருக்கான். ஆனால் அனைத்து சாதியும் அனைத்து கட்சியும் உல ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், இப்படி கலவையாக உள்ள கட்சி அதிமுக. அதிமுக வாக்கு பாஜகவுக்கு ஒரு சதவீதம் கூட கிடைப்பதற்கான வாய் வாய்ப்பை அமித்ஷா செங்கோட்டையனுடைய சந்திப்பு முடித்து வைத்தது.
ம் ம்
இதை மத்திய உளவுத்துறை மூலம் தெரிந்து கொண்ட அமித்ஷா பதற்றப்பட்டு எடப்பாடியை சமரசப்படுத்துவதற்கு வர டெல்லி செல்கிறார் எடப்பாடி.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அவர்களுடைய விஷயமா இருக்கட்டும், டிடிவி தினகரன் டிடிவி தினகரனாக இருக்கட்டும், சசிகலா விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே செய்யக்கூடிய இந்த குழப்பத்துக்கெல்லாம் பின்னணியில் இருக்கிற அண்ணாமலை தான். எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை குறித்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து இன்னைக்கு அமித்ஷாட்ட கொடுக்க போறதெல்லாம் சொல்றாங்களா? அது எந்த அளவுக்கு உண்மைங்க?
நூறு சதவீதம் அதான் நான் பலமுறை அதை பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் செங்கோட்டையனுக்கு அமித்ஷா அப்பாயின்மெண்ட்டு, செங்கோட்டையனுக்கு நிர்மலா சீதாராமனுடைய சந்திப்பு அண்ணாமலை பாஜக செல்வாக்கை வைத்து தான் இதை ஏற்பா ஏற் ஏற்படுத்தி எடப்பாடியை ஒரு குழப்ப நிலைக்கு தள்ளுவதற்கான மூளையை அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு மூளை வேலுமணி தான்.
ம் ம் ம்
இந்த இரண்டு பேர் தான் எடப்பாடியை வழுக்கி கொண்டு வருவதற்காக சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் கைப்பொருளாக எடுத்துக்கொள்கிறார்களே தவிர இந்த மூணு பேரை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. இவர்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளு கொள்வதற்கு அவர்களை பயன்படுத்துகிறார்கள். இதுதான் அரசியல்.
இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பேசும்போது ஆட்சி அதிகாரத்தை விட சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் நேற்று அண்ணாவுடைய பிறந்தநாள் அந்த கூட்டத்தில் இப்படி இந்த சமயத்தில் இதை பேசுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
எல்லாம் இப்போ பிஜேபி தனக்கு எஜமானனாக இருக்க வேண்டாம் என்பதுதான் அந்த செய்தி. செங்கோட்டையனுக்கு பின்னாடி ஒரு தொகுதியில் கூட அவரால் ஜெயிக்க முடியாது. செங்கோட்டையனுடைய தொகுதியான கோபிசெட்டிபாளையத்திலேயே அவரால் ஜெயிக்க முடியாத ஒரு நபருக்கு அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி அதிமுகவை மிரட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறதா சந்தேகம் அதிமுக தொண்டனுக்கு பூரா வந்துருச்சு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பூரா வந்துருச்சு.
ம்
இதை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? எடப்பாடிக்கு இருக்குது. எடப்பாடியே தான் சொல்கிறார், அண்ணா சிலைக்கு முன்பு சொல்கிறார், அதிமுக தொண்டர்களுக்கு சுயமரியாதை தான் முக்கியம், ஆட்சி அதிகாரம் இரண்டாம் பட்சம். என்ன எங்களுக்கு வேணும்? சுயமரியாதையும் தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். பாஜகவுக்கு நாங்கள் அடிமை கிடையாது.
ம்
பாஜக எங்களை அடிமைப்படுத்த முடியாது.
ம்
பாஜக டெல்லியில இருந்து எங்களுக்கு உத்தரவு போட முடியாது. எங்களுடைய உத்தரவு தான் பாஜகவுக்கு தேவைப்படும். அதிமுக ஓட்டு தான் இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இப்படி இப்போ காந்தி, இப்படி பல பேர் ஆர்எஸ்எஸ் இயக்க தொண்டர்களுக்கான ஓட்டை அதிமுக தான் போட்டு ஜெயிக்க வைக்கிறான்.
ம்
பாஜக மூணு சதவீதம் எந்த தொகுதியிலும் யாரும் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே போக முடியாது. அத்தனை வாக்குகள் அதிமுக வாக்கு தான். இனி அதிமுக வாக்கு செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களை எதிராக மனநிலைக்கு வந்துட்டான் அதிமுக தொண்டை. கத்தி கடப்பாறையோடு அதிமுக அலுவலக சூறையாடப்பட்டது.
ம்.
இப்படி சூறையாடப்பட்டவனை எப்படி அதிமுக இணைத்துக் கொள்வது?
ம். ம்.
தன்மானமும் சுயமரியாதையும் தான் அதிமுக தொண்டு தொண்டனுக்கு சொந்தமானது. எந்த அழுத்தம், எந்த மிரட்டல், உருட்டல், சிறை, அந்நிய செலாவணி மோசடி, ஃபெரா, அமலாக்கம், ஐடி, எதுக்கு நாங்கள் தலை தலை வணங்க மாட்டோம்?
ம்.
ஏன் நாங்கள் சுயமரியாதை ஜெயலலிதா எம்ஜிஆருடைய வழியில் வந்தவர்கள். இதுதான் நேற்று அண்ணா சமாதிக்கு முன்பு அவர் சொன்ன செய்தி பாஜகவுக்கு.
ம். இப்போ இன்னொன்று கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க, இந்தியாவிலேயே கூட்டணி பலமாக இருக்குது, அப்படியே தொடருது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. கனிமொழியுடைய ஸ்டேட்மெண்ட்டு திமுக கூட்டணி அந்த இன்டாக்டாக அப்படி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையினுடைய பேச்சாக பார்க்கலாமா?
இல்லைங்க, அதாவது காங்கிரஸுக்கு இங்கே வாக்கே இல்லை. காங்கிரஸ் திமுக கூட்டணி சே சேரவில்லையோ அல்லது சேர்த்து கொள்ளவில்லைன்னா காங்கிரஸுக்கு போக்கிடமே இல்லை.
ம்.
அதுதான் திமுகவில் மேஜர் பார்ட்னர்.
ம்.
இரண்டாவது, இரண்டு கம்யூனிஸ்டுகள். இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளே அழிஞ்சு போய் ஒரு சதவீத வாக்குக்காக திமுக அவர்களை தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சதவீத வாக்கு.
ம்.
அடுத்து அண்ணன் வைகோ, வைகோவை பற்றி கேட்கவே வேண்டியதில்லை.
ம்.
மல்லை சத்யா கட்சி ஆரம்பிச்சிட்டார். மல்லை சத்யா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
வேறு அங்கே என்ன, எந்த கூட்டணி வலுவான கூட்டணி?
ம்.
வலுவான கூட்டணி ஒரே ஒரு மூணு சதவீத வாக்குகளை வைத்திருக்கிற திருமாவளவன் தான்.
ம்.
திருமாவளவனை தவிர மூன்று சதவீதம் உள்ள கூட்டணி திமுகவில் யாருமே கிடையாது. இந்த கூட்டணிகளுடைய நம்பிக்கை என்னன்னா பாஜகவுக்கு எது எதிரான கூட்டணி. அந்த ஒரே காரணத்தினால பதினாலு சதவீதம் முஸ்லீம்கள், மூன்று சதவீதம் கிறிஸ்துவர்கள், மூன்று சதவீதம் தலித்துகள், இருபது சதவீதம் இந்த கூட்டணியினுடைய பெயருக்காக. காங்கிரஸ் பிஜேபி எதிர்ப்பு, இரண்டு கம்யூனிஸ்டுகளும் பிஜேபி எதிர்ப்பு, திமுக பிஜேபி எதிர்ப்பு அல்ல. திமுகவுக்கு அந்த பெயரே இல்லை. கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸ் பிஜேபி எதிர்ப்பு. இதனால் பதினாலு சதவீத முஸ்லீம்கள், மூணு சதவீத கிறிஸ்துவர்கள், மூணு சதவீத தலித்துகள், இருபது சதவீதத்தை இந்த கூட்டணி பெற்றுக் கொடுத்திருக்கிறதை தவிர எடப்பாடி பிஜேபியோடு இருக்கிற காரணத்தினால் அத்தனை பேரை அந்த கூட்டணிக்கு தள்ளி கொண்டு போகப்பட்டிருக்கிறதே தவிர பாஜகவில் அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளவில்லை என்றால் கம்யூனிஸ்டுகளும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, காங்கிரசும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, திருமாவளவனும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆக இந்த கூட்டணி உறுதியான கூட்டணி இல்லை.
ம்.
எங்கே உறுதியான கூட்டணி? முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துக்களும் தான் திமுகவை வலுவான கூட்டணியாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை, நூறு சதவீதம் நிதர்சன உண்மை.
இப்போ இன்னும் குறிப்பாக வந்து காங்கிரஸ் பற்றி சில செய்திகள் வந்திருக்கிறத பார்க்க முடியுது.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இப்போ விஜய் பக்கம் போவாங்கன்னு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் இந்த வாட்டி வந்து புதுமுகங்களை அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ்குள்ள என்ன நடக்குது? காங்கிரஸ்குடைய நிலைப்பாடு இந்த தேர்தலில் என்னவாக இருக்கும்?
இப்போ பழைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தொகுதி பக்கமே போவதில்லை. உதாரணத்துக்கு திரு திருவாடானை தொகுதி, கருணாஸ் தொகுதி, பழைய கருணாஸ் தொகுதி, அந்த தொகுதியில் அந்த வேட்பாளரே சென்னை வாசி. அதற்கு முன்பு அவங்க அப்பா ராமசாமி காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர். அவர் அந்த தொகுதியிலே இல்லை, அவர் இருக்கிறதே தேவகோட்டை. அதற்கு முன்பு அவங்க தாத்தா தொகுதி அது கரியமாணிக்கம் அம்பலம். எப்போ ஒரு நாற்பது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஜெயிச்சா கரியமாணிக்கம் அம்பலம் குடும்பம் தான் அங்கே அந்த தொகுதியில். அதிமுக, கருணாஸ், இப்படி பல பேர் அங்கே வெற்றி பெறுவார்கள். அதே போல் சிதம்ப சிதம்பரம் சிதம்பரம் மகன் இரண்டு பேரும் சிவகங்கை அவர்களுடைய சொந்த தொகுதி. அப்பா எம்பியாக இருப்பார், மகன் எம்பியாக இருப்பார், வேறு யாரும் அங்கே வர முடியாது. காரணம் திமுக அப்படி. அதே போல் நீங்கள் விஜய் வசந்த் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர், தனியாக நின்னா டெபாசிட்டே வாங்க முடியாது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பண்ணையார்களை போலவே காங்கிரஸ் பரம்பரை பரம்பரையா தாத்தா மகன் பேரன் பேரனோட பேரன். வசந்த் இறந்து போயிட்டாரு, அதற்கு பிறகு அந்த தொகுதி யாருக்கு? விஜய் வசந்துக்கு.
அவர் மகன்.
இப்படி காங்கிரஸ் நிற்கிற அத்தனை தொகுதிகளுமே அப்பா மகன் பேரன் பேத்தி அந்த தொகுதி பக்கம் போவதே இல்லை. விருதுநகரில் மாணிக் தாக்கூர், அவர் என்ன தாடி வைத்தவன் தாகூரா, மீசை வைத்தவன் பாரதியா, எந்த ஊர் தாகூர்? விருதுநகர் முக்குலத்தோர். தன்னுடைய பேரையே மறைத்து கொண்டு டெல்லியில் தாக்கூர் ஆயிட்டார் அவர். இந்த முட்டாள் தமிழை எங்கே ஓட்டு போடுறான் விருதுநகரில்? இப்படி டெல்லியில் இருக்கக்கூடிய மாணிக்கத்துக்கு தாக்கூரா கூட சேர்த்து வச்சிருக்காரு. விருதுநகரில் இருக்கிற காங்கிரஸ்காரன் ஓட்டு போடுறான், காங்கிரஸ்காரன் திமுக காரன் ஓட்டு போடுறான்.
ம்.
தொகுதிக்கு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கொடுத்து மாணிக் தாக்கூர் ஜெயிக்கிறாரு. இப்படித்தான் காங்கிரசினுடைய அத்தனை தொகுதிகளுமே. அதே போல் அன்புமணியுடைய மச்சான் விஷ்ணு, அவங்க அப்பா கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி அப்புறம் விஷ்ணு, இப்படி பரம்பரை.
ம்.
காங்கிரஸில் எளிய மக்களுக்கான பிரதிநிதித்துவமே இல்லை.
ம்.
எல்லா பழைய பண்ணையார்கள், பழைய ஜமீன்தார்கள், பழைய நெடு நில உடைமையாளர்கள், பல சிதம்பரங்கள், பூண்டி வாண்டையார்கள், இவர்கள் கட்சியாக போச்சு.
ம். ம்.
இந்த கட்சியை கருணாநிதி தான் அண்ணா அடித்த சவப்பெட்டியை எப்போ அறுபத்தி ஏழில் இன்று வரை உயிரோடு சவப்பெட்டிக்குள்ள ஒரு உயிரை உயிரோடு வைத்திருக்கிற காங்கிரஸை கருணாநிதி குடும்பம் தான் வைத்திருக்கு.
ம். ம்.
ஆக இந்த முறை அதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
காங்கிரஸே தொகுதியில் பழைய வேட்பாளர்களை போட்டால் திமுகவும் டெபாசிட் வாங்காது, கூட்டணி கட்சியான காங்கிரஸும் டெபாசிட் வாங்காது.
இப்போ நிறைவாக பாமகவை பற்றி சில செய்திகள். ஏற்கனவே பாமகவுடைய அப்பா மகன் பிரச்சனை பெரிய அளவில் அந்த அதிகார பிரச்சனை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை கட்சியிலேருந்து நீக்கிறேன்னு சொல்லி அடிப்படை உறுப்பினர்ந்தே விலக்கி இருந்தார். இப்போ தேர்தல் இப்போ தேர்தல் ஆணையம் வந்து அங்கீகாரம் வந்து பாமா அன்புமணி தரப்புக்கு தான் இருக்குது அப்படின்றத இவர் தான் பாமக அப்படின்னு சொல்லி சின்னலாம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இப்போ பாமக யார் கையில் இருக்கு?
பாமக அன்புமணி கைவசம் வந்து விட்டது.
ம்
ராமதாஸே தன்னுடைய மகன் கைக்கு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நீங்கள் எப்போ ஐந்து வருடங்களுக்கு முன்பே செய்து முடித்து விட்டார்.
ம்
இப்போ அன்புமணி தான் மாநில தலைவர். அன்புமணியிடம் இருக்கக்கூடிய பொதுச் செயலர் வடிவேல் ராவண, பொருளாளர் திலகபாமா, இந்த மூணு பேரையும் தலைவராக ராமதாசனுடைய முன்னிலையில் ராமசா ராமதாசனுடைய கைச்சாத்திட்டு பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு அத்தனை குழுவும் சேர்ந்து அவருக்கு அங்கீகாரம் கொடுத்தது.
ம்
இப்போ அவர் தான் ஜென்ரல் பாடி. இப்போ அப்பா மக சண்டை, சின்ன வீட்டு சண்டை, சுசீலாம்மா அரசியல் தலையிடக்கூடாது, இதுதானே அப்பாவுக்கு மகனுக்கான சண்டை.
ம்
இதுவரை ராமதாஸு, அன்புமணி, சரஸ்வதி அம்மா இந்த அதிகார மையம் எங்கே போகுது? பிரிந்து சுசீலா அம்மாட்ட போகுது. அதான சண்டை. இப்போ முழுக்க முழுக்க தேர்தல் ஆணை ஆணையத்தில் அன்புமணி அனைத்து ஆவணங்களையும் கொடுத்து கேட்பதற்கு ராமதாஸுக்கு டெல்லிக்கு போவதற்கே ஆள் இல்லை. நாட்டுமுத்த பத்து நாட்டுமுத்த நாயக்கன் தெருவில் இருந்த பாமக அலுவலகம் இப்போ டி நகர் இருக்கக்கூடிய திலக்கு வீதி அன்புமணி இல்லத்துக்கு மாறி போச்சு. தேர்தல் ஆணையமே மாற்றி கொடுத்து விட்டது. இனி ராமதாஸ் இலை தழை செடிகள் மரம் கொடிகளை இயற்கை இயற்கையை நேசித்து கொண்டு அமைதியாக வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை.
ம் ம்
இப்போ எடப்பாடி முதல்ல கொப்பா கூட்டிகிட்டு வானார், இப்போ சொல்லிட்டார் நீ வா நம்ம பேசி முடிச்சுக்கோன்ட்டார். முடிஞ்சு போச்சு.
ம்
ராமதாசும் வன்னியர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய பூத்தா அருள்மொழி, இது போன்ற எண்பத்தி ஏழு வயது முதியவர்கள், அது ஒரு முதியவர்கள் முன்னேற்ற கழகம்.
ம்
நடக்க முடியாதவர், காது கேளாதவர், கண் தெரியாதவர் முன்னேற்ற கழகமாக ராமதாசுடைய பாமக மாறி போய்விடும்.
ம்
இதுதான் இப்போ தேர்தல் தேர்தல் வேட்பாளர்களையும் தேர்தல் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி மாங்காயை சேர்த்து கொண்டு சின்ன மாங்காய் பெரிய மாங்காய் அத்தனையும் இலையோடு சங்கமித்து ச சங்கமித்து விடும். ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் ஓய்வெடுத்து கொண்டிருப்பதை தவிர வேறு வழி இல்லை.
இப்போ திடீர்னு ஆறுமுகசாமி ஆணையம் வந்து திடீர்னு பேசும் பொருளாக மாறி இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ஆறுமுகசாமி ஆணையம் மறுபடியும் பேசும் பொருளாக மாறி இருக்குது, என்ன காரணமாக இருக்கும்?
நீங்கள் ஜெ ஜெயலலிதாவுடைய மரணம் மர்ம மரணமாகவே இன்று வரை விடை தெரியாத மர்மமாகவே பார்க்கப்படுகிறது. ஆறுமுகசாமி என்ன சொல்றாருன்னா, ஒரு பலம் கொண்ட யானை சகதியிலே சேற்றிலே சிக்கிய பிறகு சிறு நரிகளும் நாய்களும் அதை கடித்து குதறி விட்டதுன்னு முடிக்கிறார்.
ம்
ஆறுமுகசாமி ஆணையம் சசிகலாவை விசாரிக்காமலே முடிவுக்கு வந்தது. அப்போலோ மருத்துவமனையில் பல ரகசியங்கள், பல மர்மங்கள். அப்போலோ ரெட்டி ஆறுமுகசாமி ஆணையத்திற்கு வராமலே அது முடிவுக்கு வந்தது. இப்படி பல ரகசியங்கள் ஆறுமுகசாமி ஆணையத்தால் விசாரிக்கப்படவில்லை. அந்த ஆணையம் என்பது ஒரு பல் இல்லாத ஒரு பாம்பு. இந்த பாம்பு நேர்மையான நீதியரசர் ஆறுமுகசாமி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அவர் தன்னுடைய அதிகாரத்தை வைத்து இந்த வலுவான நபர்களை ஆணையத்துக்குள் கொண்டு வர முடியாமலே ஆணையம் தன்னுடைய இறுதி அறிக்கையை அரசுக்கு கொடுத்தது. அரசு வாங்கி தூசு தட்டி பரணிலே வைத்திருக்கிறது. அப்போது ஜெயலலிதாவுடைய மரணம் மர்ம மரணமாகவே, விடை தெரியாத மரணமாகவே இன்று வரை பார்க்கப்படுகிறது. அதற்கு முதல் குற்றவாளி சசிகலா தான், இரண்டாவது குற்றவாளி அப்போலோ ரெட்டி தான். இரண்டு பேருக்கும் பல ரகசியங்களை மறைத்து விட்டார்கள். அந்த ஜெயலலிதாவுடைய மருத்துவமனை அறையே மாற்றப்பட்டு விட்டது. அவசர அவசரம் மாற்றப்பட வேண்டிய தேவை என்ன? அப்போலோ ஆயிரம் விளக்கு அப்போலோ மருத்துவமனை ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு. சசிகலாவுடைய வாய் பிளாஸ்திரியால் ஒட்டப்பட்டிருந்தது அதிகாரம் இருந்த பொழுது. எதற்காக கைமாறு? ஜெயலலிதாவுடைய மரணத்தை பல மர்மங்களை மறைத்த காரணத்தினால அப்போலோ மருத்துவமனை ஒரு லட்சம் சதுர ஸ்கொயர் மீட் விரிவுபடுத்தப்பட்டது, லஞ்சமாக கொடுக்கப்பட்டது. ஆ ஆறுமுகசாமி ஆணையம் இதை பல விஷயங்களை தன்னுள்ளே வைத்திருக்கிறது. எந்த காலத்திலாவது அதிமுகவுக்கு ஜெயலலிதா மீது விசுவாசம் உள்ள ஒரு தொண்டனிடம் அதிகாரம் வருகிற பொழுது இவர்களெல்லாம் குற்றவாளி கூண்டிலே சசிகலாவும் அப்போலோ ரெட்டியும் நிறுத்தப்படுவார்கள். நீதிமன்றம் நீதிமன்றத்தினுடைய கடுமையான தண்டனையை எந்த காலத்திலும் தப்பவே முடியாது என்பதுதான் ஆறுமுகசாமி ஆணையம் இந்த சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு சொல்லி இருக்கிற செய்தி.
சரிங்க. இன்றைய செய்திகள் வந்திருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி ரொம்ப ஆழமாகவும் பல விஷயங்களையும் பகிர்ந்திருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.